அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரூர் Guru Sakthi maiyam நாரத மகரிஷின் அன்பான வணக்கம். ஸ்ரீ ஆதிநாத மகரிஷியின் பரிபூர்ண ஆசியுடன் Guru Sakthi maiyam திரு அருள் பிரகாஷ் வள்ளலார் அருளிய திருக்கதவு திறத்தல் பற்றிய தெளிவான விளக்கவுரை. வள்ளலார் அருளிய திருக்கதவு திறத்தல் பற்றிய விளக்கவுரை பயிற்சிகள். திருக்கதவு திறத்தல் என்றால் நம்ம உடம்பில் கடவுள் நம் நம் திருக்கதவு திறத்தல் என்றால் நம் உடம்பில் கடவுள், ஆண்டவன், தெய்வம், இறைவன் இருக்கும் இடத்தை திறந்து காட்டுதல் என்பதாகும். கவனிங்க, நம்ம உடம்ப திருக்கதவு திறத்தல் என்றால் நம்ம உடம்பில் கடவுள், ஆண்டவன், தெய்வம், இறைவன் இருக்கும் இடத்தை திறந்து காட்டுதலாகும். நாம் தாயின் வயிற்றில் குழந்தை அருந்தும் பொழுது நமது உடம்பில் 10 கதவுகள் இருந்தது. கவனிங்க பாருங்க, 10 கதவு. அவை கண்கள் துவாரம் 2 கதவுகள், காது துவாரம் 2 கதவுகள், மூக்கு துவாரம் 2 கதவுகள், வாய் துவாரம் ஒரு கதவு, சிறுநீர் வெளியே வரும் பகுதி ஒரு கதவு, மலம் வெளியே பகுதி ஒரு கதவு என்பது 9 கதவு இருந்தது. இந்த 9 கதவு வாசலும் கதவுகள் மூடப்பட்டுள்ள. குழந்தையா இருக்கும் பொழுது பாருங்க, குழந்தையா இருக்கும் பொழுது 9 கதவும் பூட்டி இருந்தது, அடைச்சிருந்தது. 10வது கதவு என்பது தொப்புள் கொடி முதல் புருவ மத்தியம் வரை தானாக தலை உச்சி வரை தானாக ஓடும் பாதைக்கு திருக்கதவு என்ற ஒரு ரகசிய பெயர் உள்ளது. அதாவது குழந்தை தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி உள் சுவாசம் தானாக 16 இன்ச்சு சுவாசத்தை இறைவன் தானாய் குழந்தை இயக்கல, இயக்க வைக்கிறார். அது இல்லைன்னா குழந்தை உள்ளே செத்து போயிடும். தொப்புள் கொடியிலிருந்து, அதான் 10ஆம் வாசல்கள் தொப்புள் கொடி தான் திருக்கதவுன்னு சொல்றது. அந்த தொப்புள் கொடிக்கு திருக்கதவு என்ற பெயர் உண்டு. தொப்புள் கொடி முதல் தலை உச்சி வரை தானாக ஓடும் மூச்சுக்காற்று பாதைக்கு ஞானிகள், சித்தர்கள் எல்லை வாசல், ஞான வாசல், திருக்கதவு என்றும் அழைத்தார்கள். தொப்புள் கொடி முதல் தலை உச்சி வரை தானாக ஓடும் 16 மூச்சு காற்றுக்கு தெய்வீக மூச்சு, ஞான மூச்சு, ஆதி மூச்சு, மூர்த்துகதி மூச்சு என்று பெயர் உள்ளது. வள்ளலார்கள் இதை நடுநாடி நடுநாடி நடராஜ பதியே, அதுதான் அந்த 16 மூச்சு தான் நம்ம வள்ளலார் அவர்கள் நடுநாடி நடுநாடி நடராஜ பதியே என்று பெயர் வைக்கிறார். கவனிய, குழந்தை தாயினிருந்து பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் கொடி அறுக்கப்பட்டு முடிச்சு போட்டவுடன் 16 அங்குல உள் மூச்சு தொப்புள் கொடி முழுமையாக அடங்கிவிட்டது. இந்த நிலைத்த வள்ளலார் தாழ்பால் என்று குறிப்பிட்டுள்ளார். இதாங்க inner breathing, outer breathing, inner breathing. 16 அங்குல மூச்சு தொப்புள் கொடியில் தலை வச்சு வரலாம். குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் அந்த மூச்சு இன்னர் பிரீத்திங் ஸ்டாப் ஆகிடுது. இப்போ அவுட்டர் பிரீத்திங் பிறந்ததுக்கப்புறம் மூச்சு என்னது? வலதுகால் கட்டவள சுவாச நாடி தொப்புள் கொடி வந்து வளைஞ்சு வளைந்து மூக்கு லெஃப்ட் துவாரம் வழியாகவும், இடதுகால் கட்டவ சுவாச நாடி தொப்புள் கொடி வந்து பிணைஞ்சு பிணைஞ்சு மூக்கில் வலது மூக்கு துவாரம் வழியாக சூரியகலை சந்திரகலையாக 12 மூச்சு வெளியே விடுறோம். இப்பொழுது வெளி மூச்சை இழுத்து குழந்தை வந்து வெளி இழுக்கப்படுது. Outer breathing running. இப்பொழுது 9 கதவுகளும் முழுமையாக திறக்கப்பட்டு 10வது கதவு மூடப்பட்டு தொப்புள் கொடியை முடிச்சு போட்டாச்சு. அதான் 10 மூடப்பட்டு உள்ளது. இப்போ தொப்புள் கொடி முதல் புருவ மத்தியம் வரை சூரியகலை சந்திரகலையாக வெளியே மூச்சு 12 மூச்சு தானாக தனித்தனியாக ஓட ஆரம்பித்து விடுகிறது. இப்போ அப்பாவின் உயிரணு அம்மாவின் தாயின் வயிற்று கர்ப்பம் எந்த வேகத்தில் உள்ளே செல்கிறதோ அந்த வேகத்தின் அளவை வைத்த மனித ஆயுள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தில் 85 வயசு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு நாள் உயிர் வாழ்வதற்கு ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு தேவைப்படுகிறது. ஒரு நாளைக்கு 21,600 மூச்சுக்கள் என்று 30 நாள். அப்போ 6,48,000 மூச்சுக்கள். 6,40,000 மூச்சுக்கள் என்று 12 மாதங்கள். 77,70,000 மூச்சுக்கள் ஒரு வருஷத்துக்கு. அப்போ 77,70,000 மூச்சுக்கள் 80 வயசு போட்டால் 66,09,60,000 மூச்சுகள் என்று நிர்ணயப்பட்டு அதிலிருந்து தினசரி 26 மூச்சுகள் நமது வெளியே வந்து மூக்கிலிருந்து வெளியே வந்து நம்ம ஆயுள்கள் குறைத்து கொண்டே இருக்கிறது. இது இல்லாமல் ஓடும் பொழுதும் அழுகும் பொழுதும் சிரிக்கும் பொழுதும் உடல் தேகம் செய்யும் பொழுதும் கடுமையான வேலை செய்யும் பொழுதும் மூச்சு வெளியே சென்று தினசரி 30 மூச்சுக்கள் நம்ம அறியாமல் குறைத்து கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் மூச்சை வெளியே விட்டு கொண்டே தினசரி இறப்பு கால அளவை குறைத்து கொண்டே இருக்கிறார். இது அவுட்டர் பிரீத்திங். இன்னர் பிரீத்திங் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சியில் வர்ற மூச்சு. அவுட்டர் பிரீத்திங் வந்து மூக்கு வழியாக வரக்கூடிய மூச்சு. இப்போ கவனிங்க, இதைத்தான் வள்ளலார் கூறுகையில் சொல்றாரு. வள்ளலார் கூறுகையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, வல்லால் ஒருவன் கெட்டி வட்ட பூட்டை பூட்டி ரெட்ட தாழ்பால் போட்டு பூட்டி விட்டான். இந்த பூட்டை பற்றி இதுவரும் யாரும் பேச வரவில்லை, இதுவரை ஒருவரும் கண்டபாடில்லை. பூட்டிய பூட்டை யாரும் திறக்க வரவில்லை. இந்த பூட்டிய பூட்டை, அதாவது திருக்கதவை திறந்தால்தான் பரம்பொருளை இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த திருக்கதவை திறக்க வேண்டுமானால் இறைவனால் வருவிக்க உற்ற ஒரு அருளால் மட்டுமே, அந்த அருளாளர் மட்டுமே ஓர் எழுத்து சாவி கொண்டு திறக்க முடியும். அப்ப இறைவனால் வருவிக்கின்ற ஒரு மட்டும்தான் அந்த தொப்புளுக்குள் இருக்க கதவை திறக்க முடியும். அதாவது திருக்கதவுன்னு சொல்லு. மேலும் அவர் சொல்றாரு, என்னை போல் இந்த பூமியில் இன்னும் இன்று வரை நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று கூறி பலர் உள்ளார். இறைவன் இந்த திருக்கதவை மறைத்து வைத்துள்ளான். இந்த உடம்பு சொல்றாரு, பிறந்து பிறந்து இறைத்தது போதும், பிறந்து பிறந்து இழைத்ததெல்லாம் போதும், திருக்கதவை திறந்து அருளை அணைத்திடுவாய் சிற்சபை வாழ் அரசே. இது வந்து ஓதுகின்றது கற்றதெல்லாம் சூதுன்ற. நீ என்ன கற்றதெல்லாமே அதெல்லாம் சூதுன்ட்டார். எந்த பயிற்சி பண்ணாலும் திருக்கதவை திறந்தாதான் இறைவன் அருளை பெற்று இறைவன் அடைய முடியும். திருக்கதவை திறக்கிற பத்தி யாரும் சொல்லிட்டாரு. அந்த திருக்க திறக்கணும்னா இறைவனால் வருவிக்கிற அருளால் மட்டும் திறக்க முடியும்னு சொல்லிட்டாரு. இதுவரை கற்றதெல்லாம் சூது, ஓடுவதெல்லாம் சூதுன்ட்டாரு. எனது ஞானகுரு மகா ஞானகுரு ஆதிநாத மகரிஷி அவர்களின் ஞானகுரு ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 வருடம் ஒளிவேகி இருக்கிறார். இன்று ஒளிவேகி இருக்கிறார். இந்த உலகில் முதல் முறையாக ஆதிநாத வாசி வித்தின் மூலமாக ஒரு மணி நேரத்தில் திருக்கதவை திறக்க கற்றுத்தரப்படுகிறது. இதுதான் வள்ளலார் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இறைவா நீ என்னுள் கலந்து கங்குல் இன்றி என் கழித்திட செய்யாயோ என்று கூறியுள்ளார். அதாவது கங்குல் என்றால் சந்திரகலையும் மூச்சையும், பகல் என்றால் சூரியகலை மூச்சையும் குறிக்கும். 12 மூச்சு முழுமையாக அடங்க செய்து தாயின் வயிற்றில் நாம் தொப்புள் கொடி முதல் தலை உச்சி வரை தானா ஓடும் சுவாசத்திலேயே என்னை எப்பொழுதும் இருக்க செய்வாய், செய்து 24 மணி நேரமும் மகிழ்ச்சி அடைய வைப்பாய் என்று கூறியுள்ளார். வள்ளலார் என்ன சொன்னாரோ அதை தான் என் குரு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கார் ஆதிநாத வாசி வித்தையில். ஆச்சுங்களா? 24 மணி நேரமும் மகிழ்ச்சி அடைய வைப்பாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் விளக்கம், மூக்கிலிருந்து மூச்சு 24 வெளியே வராத நிலையாகும். இந்த நிலைதான் மூச்சு மூக்கிலிருந்து 24 மணி நேரம் வெளியே வராத நிலையாகும். இதுவரை இதுதான் உண்மையான வாசியோகமாகும். மூக்கின் வழியாக மூச்சை இழுத்து விடுதல், மூச்சை மேலே எடுதலாம் இறப்பு யோகமாகும். மூச்சை வெளியே விட்டு மக்கள் தங்கள் ஆயுள் காலத்தை குறைத்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவனை அடையக்கூடிய மார்க்க தலை சிறந்தது நாத யோகம் என்று திருமூலர் குறிப்பிட்டுள்ளார். வள்ளலார் கூறியதை போல் ஆதிநாத வாசிய வித்தி மூலமாக ஒரு மணி நேரத்தில் இறைவனை நம் உள்ளே கலக்க செய்து கங்குல் பகல் இன்றி கழித்திட கற்றுத்தரப்படுகிறது. ஆதிநாத வாசிய வித்தை நேரடி பரிச்சயம் ஆன்லைன் வீடியோ வாட்ஸ்அப் வீடியோ நடத்தப்படுகிறது. இதைத்தான் திருமூலர் தான் எழுதிய திருமந்திரத்தில் 570 பாட்டில் மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். 12 ஆணைக்கு பகல் இரவுள்ளது. 12 ஆணை பாகன் நிறைந்திரன். 12 ஆணை பாகன் நிறைந்த பின் 12 ஆணைக்கு பகல் இரவு இல்லையென்றார். அதாவது 12 ஆணை என்றால் ஆணைக்கு என்றால் பகல் இரவுள்ளது என்றால் தொப்புள் குடி முதல் தலை உச்சி வரை புருவ மத்தியம் வரை ஓடும் மூச்சுக்கு சூரியகலை சந்திரகலையா சுவாசம் உள்ளே வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இந்த மூச்சு நீளம் 12 அங்குலம்.
ஆச்சா, இந்த 12 ஆணையும் பாக நிறைந்த இந்த அறிவு இது போய் தெரிஞ்சுக்கல. 12 ஆணையும் பாக நிறைந்த பின் என்றால் இந்த 12 மூச்சை மனமாக எண் அலைகளாக மூக்கின் வழியாக சுவாசமாய் வந்து கொண்டிருக்கிறது. குரு தன தவறால் 12 அங்குல மூச்சை, அதாவது தொப்புள் கொடியிலிருந்து தொப்புள் கொடி முழுமையாக அடங்க செய்கிறார். இந்த 16 அங்குல மூச்சை தொப்புள் கொடியில் அடங்க வைக்கிறார். வெளியே மூச்சு இல்லைங்க, இந்த 12 அங்குல மூச்சை தொப்புள் அடங்க வைக்கிறார். அந்த தவ ஆற்றலை பெற்ற செய்தவுடன் 12 ஆணைக்கு பகல் இரவு என்றால் மூக்கிலிருந்து சுவாசமாய் சூரியனை சந்த இயங்கவே இயங்கவே என்று பொருள்படாது. அதாவது மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராது என்ற பொருளாகும். அதாவது மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வரவில்லை என்றால் என்பதாகும். மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வந்தால் மரணம். மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வர உள்ளே 24 மணி தானாக இயங்கிக் கொண்டிருந்தால் மரணமில்லா பெருவ நிலையாகும். இந்த நிலை கோடியில் ஒருத்தர் தான் கிடைக்கும், மட்டுமே கிடைக்கும். எங்களோட ஆசை இந்த உலகில் அனைவரும் கற்று மரணமில்லா பெருநிலை அடைய வேண்டும் என்பதாகும். மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வராத நிலையை தான் சித்தர்கள், ஞானிகள், அருளாளர்கள், விஞ்ஞானிகள் நிஷ்டை, மௌனம், ஏகாந்தம், எண்ணமற்ற நிலை, ஆழ்நிலை தியானம் என்று கூறுகிறார்கள். வள்ளலார் சிற்சபையும் பொற்சபையும் எனக்கு சொந்தமென மாச்சு எனது பிறவி பிணி தீர்ந்து என்று கூறியுள்ளார். யார் ஒருவர் 16 அங்குல சுவாசத்திலேயே உள் சுவாசம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பிறவி பிணி உறுதியாக அழிந்துவிடும். மிக முக்கிய குறிப்பு, மனிதர்கள் பிறப்பிற்கும் வளர்ப்பிற்கும் இறப்பிற்கும் காரணங்கள் எண்ணங்களே. நம் உடம்பில் 30 ட்ரில்லியன் செல்கள் உள்ளது. 30 ட்ரில்லியன் செல்கள் உள்ள எண்ண பதிவுகளை முழுமையாக அளித்தால்தான் ஒவ்வொருவரும் மரணமில்லா பெரும் உறுதியாக அடைய முடியும். மரணமில்லா பிள்ளைக்கு அடைய கற்றுத்தரப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் படைத்த ஆதி என்ற ஒரு பெயர் உண்டு. ஆதி என்பவரை சித்தர்கள், ஞானிகள் ஆதி பகவன், கடவுள், ஆண்டவன், பரமாத்மா, தெய்வம், ஜீவன், சிவன், பதியே, சிவம் என்ற அற்ப ஜோதியான குறிப்பிட்டார். சிவபெருமானுக்கு சிவபெருமான் நிச்சயமாக கடவுள் கிடையாது. இறைவன் மனிதர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக சிவபெருமானை பஞ்சபூத தத்துவத்தில் திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து படைத்தார். மேலும் அனைத்து தெய்வங்களையும் குறிப்பு நட்சத்திரம் படைத்தார். 16 அங்குல உள்மூச்சு வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் மட்டும் இறைவன் பிரபஞ்ச சக்தி அவர்கள் சதாகாலம் வந்து கொண்டே இருக்கும். இந்த உலகில் முதல் முறையாக ஆதிநாத வாசி வித்தியின் மூலமாக ஒரு மணி நேரத்திற்குள் உள்மூச்சு 16 அங்குல மூச்சு இயக்க கற்றுத்தரப்படுகிறது. இந்த நிலை உலகமாக அதிசயங்கள் ஒன்றாகும். இதுவே உண்மையான வாசியோகமாகும். Guru Sakthi maiyam, நாதமு கரூர்.
91, அதாவது +91 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக. அதாவது தாயின் வந்து கர்ப்பப்பை உள்ளே இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து 16 மூச்சு உள் சுவாசம் தானாக ஓடிச்சு. இப்போ மூக்கு வழியாக 12 மூச்சு விட்டுட்டு இருக்கோம். இந்த மூச்சை நிப்பாட்டி 24 மணி நேரமும் உள் மூக்கிலே மூச்சு விடாமல், உள் மூக்கிலேயே உள் சுவாசத்திலேயே, அதாவது மூக்குலேயே மூச்சு விடாமல் நம்ம தாய் வந்து குழந்தை எப்படி சுவாசம் செய்து தானாக ஓடிச்சோ அதே நிலையில் இப்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு மனிதர்களும் 24 மணி நேரம் இருக்க செய்ய வைப்பதுதான் ஆதிநாத வாசிவதின் சிறப்பம்சம். ஒரு மணி நேரத்தில் இந்த உலகத்தில் இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. என் குரு ஆதிநாத மகன் தவிர யாருக்கும் இந்த நிலை தெரியாது. அதான் வள்ளலார் சொல்றாரு, அந்த திருக்கதை திறந்தாதான் இறைவன் அனுகிரகத்தை பெற முடியும். அந்த திருக்கதவு இறைவனால் வருவிக்க உற்ற அருளால் மட்டும் திறக்க முடிந்தார். என் குருநாதர் இறைவனால் வருவித்த அருளாளர். அவர் அருளை நான் பெற்று உங்களுக்கு இந்த ஆதிநாத வாசி வித்தியை மூலமாக மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராமல் இன்ன பிரீத்திங் 16 அங்குள் மூச்சிலேயே 24 மணி இருக்க கற்றுத்தரப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.